சிக்னேச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நாம் அந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மிக மிக ஒரு முக்கியமான விஷயம் இந்த வீடியோ. நான் நாம் நெடுநாளாக தேடிக்கொண்டிருக்கும் இந்த வீடியோவில் உள்ள விஷயங்கள் ஒரு ஆறு மாத காலமாக இதை பற்றி நாம் தேடிக்கொண்டே இருக்கின்றோம். இது நமக்கு கிடை கிடைக்கும். இதை நம்முடைய சப்ஸ்கிரைபர்களுக்கு நாம் சொல்ல வேண்டும். இது அவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்து கொண்டே இருந்தது. இது நமக்கு அவ்வளவு எளிதாக கிடைக்கவில்லை, இப்பொழுதுதான் கிடைத்தது. உங்களுக்கு இதை சொல்வதையும் நாம் சந்தோஷம் அடைகின்றோம். இப்ப இது என்ன, இதை பற்றி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா, பணமும் செல்வமும் நகையும் வாழ்வில் முக்கியம் அல்ல. ஆனால் முக்கியம் அல்ல என்று நினைக்கவும் கூடாது, அது முக்கியமாகவும் இருக்கின்றது. அதாவது இருக்கவும் வேண்டும், அதன் மேல் நாம் பற்றில்லாமல் இருக்க வேண்டும். அவர்கள் பணக்காரர்கள் என்ற பெயர் இருக்க வேண்டும், ஆனால் பணம் ஆசை கொண்டவர்கள் என்ற பெயர் இருக்கக்கூடாது. நம்மிடம் இருக்கும் பணமோ செல்வமோ நகைகளோ எதுவாக இருப்பினும் நாம் அதை உதவுகின்ற நேரத்தில் பிறருக்கு தாராளமாக உதவி செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் திரும்ப திரும்ப அது நமக்கு கிடைக்கும். ஒரு பணம் என்று இருந்தால் அதை அடிக்கடி நமக்கு நிறைய கடவுள் கொடுக்கின்றார் என்றால் அதை நாம் நிறைய தானமும் தர்மங்களும் நிறைய செய்ய வேண்டும். அப்பொழுது அடுத்த மாதம் பார்த்தீர்கள் என்றால் நம்மளுக்கு பல மடங்கு அது பெருகும். அந்த அளவுக்கு, அதாவது ஒரு மரத்தில் நிறைய கனிகள் வருகின்றது, அதை நாம் பறித்தால்தான் திரும்ப திரும்ப அதில் காய்க்கும். அந்தைகள் இருக்கின்றது, இது மரத்திற்கு அழகாக இருக்கின்றது, இதை நாம் பறிக்கவே வேண்டாம் என்று நினைத்தால் அது காய்ந்து வீணாய் போய்விடும். இதே போலதான் பணமும். நம்மிடம் இருக்கும் பணத்தை நாம் வறியவர்களுக்கு கொடுப்பதினால் நமக்கு நிறைய புண்ணியமும் சேரும், திரும்ப திரும்ப நம்மிடம் பணம் வந்து சேர ஆரம்பிக்கும். ஆகவே தர்மமும் தானமும் ரொம்பவும் முக்கியம் பண ஈர்ப்பு சக்திக்கு. இப்போ நம்ம கிட்ட பத்து ரூபாய் இருக்கு அப்படின்னா அதை நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கறதுனால நமக்கு இருபது ரூபாய் வருமே தவிர நாம் இல்லாதவர்களாக ஒரு நாளும் இருக்க மாட்டோம். அந்த அளவுக்கு அந்த பணம் போய்கொண்டிருக்கும், வந்து கொண்டிருக்கும். ஆகவே நிரந்தரம் என்று உலகில் எதுவுமே கிடையாது. நாம் பணத்தை பற்றி ஏன் நிறைய பார்க்கின்றோம் என்றால் அத்தியாவசியமான ஒன்று வாழ்க்கையில் நமக்கு அது. ஆகவே அது நிரந்தரம் அல்ல என்பதை மனதில் வைத்துக் கொண்டுதான் நாம் வாழ்வில் வாழ்க்கையில் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைய வாழ்வாதாரத்தில் மிகவும் நொந்து போன நிலையில் நாம் இருக்கின்றோம். ஏன் என்று கேட்கவும் முடியவில்லை, எதற்காக வாழுகின்றோம் என்று நமக்கும் தெரியவில்லை. ஆனாலும் வாழ்ந்தாக வேண்டும். மன உளைச்சல், மனக்குழப்பம், எத்தனையோ கேள்விகள் நம் கண் முன்னே நிற்கின்றன. ஆனால் நாம் வாழ்ந்தாக வேண்டும். எதற்காக என்றால் சில காரணங்கள் நம் குழந்தைகளுக்காக, சில கா பல காரணங்கள் தெரியாத ஒரு காரணத்துக்காக. ஆனால் பூமியில் பிறந்து விட்டோம், வாழ்ந்து விட்டோம் என்ற விரக்தி தான் நமக்கு நிறைய இருக்கின்றன. அனைத்திற்கும் கடவுள் காரணமாக கடவுள் மேல் பாரத்தை போட்டுவிட்டு ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய மந்திரங்களை உச்சாடனம் செய்து கொண்டே இருப்பதினால் நமக்கு எந்தவித பிரச்சனையும் நமக்கு வராது. அனைத்திற்கும் அவனே காரணம். கலியுகம் ஒன்று வந்துவிட்டால் அங்கே பெருமாள் அவதாரம் இறுதியில் வரும். வரும் பொழுது உலகம் அழிந்துவிடும். ஆக்குபவனும் அவனே, அழிப்பவனும் அவனே என்று இருக்கும்போது நாம் அந்த நாராயணனின் பெயரை உச்சரித்துக் கொண்டிருந்தால் இந்த பிரச்சனைகள் இருந்து நாம் மீண்டு வரலாம் என்ற ஒரு சிறு நம்பிக்கை. நம்பிக்கை தான் கடவுள், கடவுள் தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நமக்கு ஆதாரமாகும்.
சரி, இப்போ நம்ம இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் ஏன் அவ்வளவு கூட்டம் இருக்கின்றது, ஏன் அவ்வளவு செல்வமும் பணமும் கொட்டுகின்றது என்று நீங்கள் அனைவரும் தெரிந்த விஷயமாக கூட இருக்கலாம். தெரியாத நபர்களுக்கு இது தெரிந்திருக்கட்டும். அங்கே
லட்சுமி குபேர தன ஆகாஷானம் யந்திரம்.
ஆதிசங்கரரால் அங்கே நிறுவப்பட்டுள்ளது, ஆகர்ஷணம் செய்யப்பட்டுள்ளது அங்கே. ஆகவே அங்கே பணங்களும் நகைகளும் குவியும் குவியும் அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் அப்படிங்கிறது தெரியவில்லை. வருடம் ஒரு முறை, ஆறு மாதம் ஒரு முறை நாம் அங்கே செல்லும் போது கதிர்கள் நம்மேல் அது விழும் பொழுது நமக்கு கெட்ட சக்திகள் எல்லாம் போய் நல்ல சக்திகள் வந்து நாம் வசதியாக வந்து விடுகின்றோம். ஆகவேதான் அனைவரும் செல்லும் இடம் திருப்பதியாக இருக்கின்றது. திருப்பதிக்கு போவதினால் திருப்பம் வரும் என்றும் ஆன்றோர்கள் சான்றோர்கள் சொன்ன மொழியாகும். ஆகவே அந்த யந்திரம் நம் வீட்டினில் இருப்பதினால் திருப்பதிக்கு என்ன கிடைக்கின்றதோ அது நமக்கும் கிடைக்கும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை நமக்கு வேண்டும். கண்டிப்பாக கிடைக்கவும் செய்யும். அந்த யந்திரம் வீடியோவில் நம்ம போட்டிருக்கோம், அதை நீங்க பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அல்லது பிரிண்ட் எடுக்கிறத விட நீங்க ஒரிஜினலாக கடையில வாங்கிக்கோங்க. அந்த யந்திரம் நீங்க வாங்கி உங்கள் வீட்டினில் உங்கள் இல்லத்தினில் நீங்கள் அதை பிரதிஷ்டை பண்ணும் பொழுது உங்களுக்கு நிறைய செல்வமும் பணமும் நகையும் பொருளும் கொட்ட ஆரம்பிக்கும். இது உண்மையான விஷயம். ஏனென்றால் அதற்கு சாட்சி தான் திருப்பதி ஏழுமலையாரோட கோவிலில் இது இருக்கு அப்படின்னு. ஆதிசங்கரரால் நிறுவப்பட்டுள்ள இந்த யந்திரத்தோட ஒரு பெயர், மாற்று பெயர்களும் உண்டு. நிறைய பெயர்கள் கொண்ட தனதா குபேர யந்திரம், தனதா மகாலட்சுமி யந்திரம், தனதா யட்சினி, இந்த மாதிரி சொல்லிக்கொண்டே போகும் அளவுக்கு அதற்கு பெயர்கள் உண்டு. அது அறுகோணம் உள்ள அந்த யந்திரம். அதை நீங்கள் பிரதிஷ்டை பண்ணி உங்கள் இல்லத்தில் உங்கள் பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வறுமையும் போய்விடும், உங்கள் கஷ்டங்களும் போய்விடும், உங்களுக்கு செல்வம் கொளிக்க ஆரம்பிக்கும். ஆனால் இது கண்டிப்பாக நீங்க என்ன செய்யணும்னா, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, ஒரு வருடத்துக்கு ஒரு முறை திருப்பதிக்கு சென்று வந்தால் இந்த யந்திரம் உங்கள் வீட்டில் இருப்பதாலும் அந்த ஆலயத்திற்கு நீங்கள் சென்று வருவதினாலும் நிறைய பலன்கள் கிடைக்கும். அதாவது பன் மடங்காகும் இந்த பலன்கள். இதனையும் நீங்கள் செய்து பார்க்க வேண்டும். கண்டிப்பாக உங்கள் இல்லத்தில் இருக்க வேண்டிய ஒரு அரிய பொக்கிஷமாகும். இது நிறைய பேரால் கூறப்படாவிட்டாலும் இதுதான் உண்மையான விஷயம். திருப்பதியில் இந்த யந்திரம் இருப்பதினால்தான் அங்கே அவ்வளவு செல்வம் இருக்கின்றது, ஈர்க்கப்படுகின்றது. நாம் திருப்பதிக்கு போய் வந்தாலே நமக்கு ஒரு மாற்றம் நிகழ்கின்றது என்றால் இதுதான் காரணமாகும். இந்த காரணத்தை நம்ம இல்லத்தில் செய்வதினாலும் நமக்கு அதே ஒரு பேரும் புகழும் செல்வமும் நகையும் நமக்கு கிடைக்கும். அந்த திருப்பதி ஏழுமலையானின் தரிசனம் நமக்கு நிறையவே கிடைக்க ஆரம்பிக்கும். அங்கே இதுவும் இன்னொரு விஷயம் முக்கியமானதாக என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த யந்திரம் நீங்க உங்க வீட்டுல வைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா தினமும் அங்கே இனிப்பு இருக்க வேண்டும். இப்ப திருப்பதி அப்படின்னாலே லட்டு அப்படிங்கிறது உலக பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். ஆக நீங்கள் அந்த யந்திரம் வைத்து விட்டால் அங்கே பச்சை கற்பூரமும் லட்டு செய்ய முடியாவிட்டாலும் ஒரு இனிப்பு சுவை அங்கே இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த இனிப்பு சுவையில் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் குங்குமப்பூ கண்டிப்பாக இருக்க வேண்டும். பணம் வேண்டும், பொருள் வேண்டும், நகை வேண்டும் என்ற ஆசை இருக்கின்றது. அதற்காக நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இதையெல்லாம் செய்தால்தான் நமக்கு கிடைக்கும். அதில் கண்டிப்பாக நீங்கள் செய்யும் இனிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, பாயாசம், அரிசி பாயாசம், அவல் பாயாசம், இப்படி எது செய்தாலும் தினம் தினம் அந்த எந்திரத்துக்கு சுவை கொடுக்க வேண்டும். இனிப்பு சுவை, நெய் தீபம் கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இது ரெண்டும் இருந்து கொண்டே இருக்க வேண்டும் அந்த எந்திரத்தின் முன். அப்போ அந்த இனிப்பு சுவை கலந்த பாயாசத்தில் என்ன கலக்க வேண்டும் என்றால் நெய்யில் வறுத்த முந்திரி, ஏலக்காய், சிறு ஒரு துளி குங்குமப்பூ, பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்சு, இது கண்டிப்பாக இருக்க வேண்டும். இந்த வாசனை அந்த எந்திரத்துக்கு கொடுத்து கொண்டே நாம் இருக்க வேண்டும். கொடுத்தால்தான் அது வேலையும் செய்யும். உங்கள் வீட்டில் நறுமணமும் நல்ல ஒரு ஆகர்ஷணமும் கிடைக்க ஆரம்பிக்கும். கண்டிப்பாக இதனை நீங்கள் செய்யுங்கள். நாம் கொஞ்சம் கஷ்டப்பட்டால் நிறைய நற்பலங்கள் கிடைக்கும் அப்படின்னா நம்ம அதை செய்ய ஆரம்பிக்கலாம். கவனமாக ஒவ்வொருவராக இந்த வீடியோவை நீங்க பார்த்து பலனடைங்கள். மிக மிக முக்கியமான ஒரு விஷயமாகும். இதை நீங்களும் செய்து பலனடைங்கள். நிறைய பேருக்கு இதனை சொல்லுங்கள். அனைவரும் பலனடையட்டும். கஷ்டம் என்பது இல்லாமல் போய் நம் வாழ்க்கையில் பெரும் வசதியும் பணமும் நல்ல குணங்களும் பிறருக்கு வாரி வழங்கும் எண்ணங்களும் நமக்கு அந்த ஆண்டவன் கண்டிப்பாக தர வேண்டும், தருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் இதை செய்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.